திமுகக்கு முதுகெலும்பே கிடையாது கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாது எப்ப தேர்தல் வந்தாலும் யார் கூடயாவது கூட்டணி வச்சுக்கிட்டு தேர்தல்ல நிப்பாங்க விக்ரமாதித்தன் வேதாளம் மாதிரி அடுத்தவ முதுகுல சவாரி செஞ்ச பழகினவங்க தான் திமுக தனித்த தேர்தல் போட்டியிடல போட்டியிட கூட அவங்களோட பலத்தை நிரூபிக்கிறதுக்கு தேர்தல் மட்டும் தேர்தல் சரித்திரமே கிடையாது கிடையாது மக்களை நம்பி ஆட்சி நடத்தினா மக்களுக்காக ஆட்சி நடத்தினா எந்த தேர்தலா இருந்தாலும் தனியா நிக்கலாம் மகனுக்காக கட்சி நடத்தனா மருமகனுக்காக ஆட்சி நடத்தினா நடு தெரு தான் கூடிய சீக்கிர ஸ்டாலின் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நடு தெருவுல நிப்பாட்டுவாங்க நம்ம தனியா என்ன இருக்கும் அம்மா தனியா நின்னாங்க ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கம்

பிஜேபி காரங்க அந்த பதினேழு பேரையும் அவங்க கட்சியில சேர்க்கறதுக்கு பதிலா முதியவர் இல்லத்துல சேர்த்திருந்தாங்கன்னா ஓட்டு வருதோ இல்லையோ புண்ணியமாவது வந்திருக்கும் இப்ப எல்லாம் பிஜேபிக்கு பயந்து அவங்க அவங்க வீட்டுல பென்சில் வாங்குறதுக்கு கூட வெளியில அனுப்புறது இல்ல ஏதாவது பேசி பார்ட்டியில சேர்த்துக்கிட்டு உறுப்பினர் அட்டை கொடுத்துடுவாங்களோன்னு பயந்து இந்த நிலைமையில காமெடி நடக்குது பிஜேபி ல இன்னொரு பக்கம் காமெடி நடக்குது திமுக அவங்களே மாசம் மாசம் ஒரு பத்து பேரை கட்சி விட்டு நீக்கிடுறாங்க அடுத்த மாசமே அவங்களெல்லாம் கட்சியில சேர்த்துக்கிட்டு ஒரு பிரஸ் மீட் அதுக்கு ஒரு விழா நடத்தி ஒரு விளம்பரம் சமீபத்துல நியூஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே பிளாஷா ஓடிச்சு யாரோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்றவர் மறுபடியும் திமுக சேர்ந்தார் யார் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு கேட்டா அவர் ஒரு பேச்சாளர் எதுக்காக திமுக அவர் சரி இப்போ மறுபடியும் எதுக்காக இவரு திமுக சேர்த்துக்கிறாங்கன்னு கேட்டா அவர் மாதிரி ஆபாசமா பேசறதுக்கு ஆள் கம்மியா இருக்குன்றாங்க இந்த நிலைமையில போயிட்டு இருக்க திமுக இவங்க எல்லாம் எங்க தனியா நிக்கிறது திமுகக்கு ஆட்சி நடத்தவே தெரியாது ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை வேணும்னா நடத்துவாங்க மக்களை திசை திருப்பறதுக்காக ஊடகங்களுக்கு தீனி அதுக்காக சமீபத்தில் மாநாடு என்ன இளைஞர்கள் மாநாடு என்ன ஒரே மாநாடு தான் ஒரே விளம்பரம் தான் சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடந்தது அங்கே எல்லா பணக்காரங்களும் வந்திருந்தாங்க ஆனா என்ன அங்க வந்த பணக்காரங்க எல்லாரை விட பணக்காரர் அந்த மாநாட்டை நடத்தினவர் அதாவது ஸ்டாலின் என்ன ஒரு வித்தியாசம் அங்க வந்து அவங்க எல்லாரும் உழைச்சு சம்பாதிச்சவங்க ஆனா ஸ்டாலினும் அவரோட குடும்பமும் மக்கள் கிட்ட சுரண்டிய சம்பாதிச்சவங்க உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஒரு மாநாட்டை நடத்தினா அவங்க யாரை கூட்டிட்டு வந்திருக்கணும் அம்பானியை கூட்டிட்டு வந்திருக்கணும் ஆனா இவங்க ஆண்ட்ரிய கூட்டிட்டு வந்தாங்க அந்த மாநாட்டில் ஹைலைட்டா இருந்தது ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா மாமான்னு ஒரு பாட்டும் டான்ஸும் என்ன இதெல்லாம் எங்க போய் சொல்ல அந்த மாநாட்டில் ஸ்டாலின் வர பஞ்ச் டைலாக் பேசுறாரு திமுக ஒரு பாசாட்சி ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு மனசாட்சி இருக்கிறவன் எவனாவது இது ஒத்துப்பானா இதுவா பாசாட்சி

ஒரே ஒரு விஷயத்துல எதை பத்தியும் கண்டுக்காம யார பத்தியும் கவலைப்படாம தோன்ற மாதிரி கண்டபடி பேசிக்கிட்டு சுத்திட்டு இருந்த லூசான மகனை மாசான மந்திரி ஆக்கி காமிச்சிருக்காங்க நம்ம தலையெழுத்து நாளைக்கு அவரை துணை முதல்வராக்க போறாங்கள உதறிகிட்டே இருக்கிறவர் முதல்வர் உலறிகிட்டே இருக்கிறவர் துணை முதல்வர் வழங்கிடும் தமிழ்நாடு என்ன நிலமடா இது இந்த உதயநிதி எல்லாம் கேமரா கிடைச்சா போதுங்க வீரம் மாதிரியே பேசுவார் மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணும்னாலும் பேசுவார் கேமரா முன்னாடி மட்டும்தான் அவருக்கு வீரம் வரும் நான் பார்த்த உதயநிதி கேமரா முன்னாடி ஒரு நாள் வீரமா பேசிட்டு இருந்தார் நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம் மத்திய அரசாங்கத்தை காசு கேட்கிறோம் நாங்க காசு கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க கொடுக்க வேண்டியது தானே உங்க அப்பா வீட்டு காசான மத்திய அரசாங்கத்தை பார்த்து உதயநிதி கேட்டார் அந்த உதயநிதியை நான் கேட்க விரும்புறேன் மக்கள் ஒரு ரூபாய் வரி கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது அப்ப நாங்க கட்டுற வரி பணம் வச்சுக்கிட்டு எங்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு திட்டங்கள் கொண்டு வரலாம் இல்ல செய்ய மாட்டேன்றீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியது சென்னையில வெள்ளம் வந்தப்போ மக்கள் ரொம்ப அவஸ்தப்பட்டாங்க கடுமையான கஷ்டத்துல இருந்தாங்க மக்கள் ரொம்ப கோபத்துல இருந்தாங்க வழக்கமா வந்து திமுக மொத்த மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டியது தானே உங்க அப்பா காசா தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தர சொல்றீங்க அடுத்த

பேசுறா இப்படி நாக்க புடுங்கிக்கிற மாதிரி திமுக நாலு கேள்வி நீங்க கேட்கணும் இந்த ஊடகங்கள் கேட்கணும் ஊடகங்கள் மாறணும் உண்மை ஊருக்கு சொல்லணும் ஊடகங்கள் மட்டும் உண்மைகளை இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையான செயல்களை சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே இந்த திருட்டு திமுகவோட கதை முடிஞ்சிடும்